உலர் திராட்சை ட்ரை கிரேப்ஸ் Raisins உடலுக்கு பல நன்மைகளை வழங்குகிறது. இதோ பத்து முக்கியமான பயன்கள். ஒன்று. ஜீரண சக்தியை மேம்படுத்தும். நார்ச்சத்து அதிகமாக இருப்பதால் மலச்சிக்கலை தவிர்க்க உதவும். இரண்டு. இரத்த சுத்திகரிப்பு. இதில் இருக்கும் ஆன்டிஆக்சிடென்டுகள் இரத்தத்தை சுத்திகரிக்க உதவுகிறது. மூன்று. உடல் உற்சாகம் அதிகரிக்கும். இயற்கையான சர்க்கரையின் மூலம் உடலுக்கு உடனடி ஆற்றல் வழங்குகிறது. நான்கு. எலும்புகளை பலப்படுத்தும். கல்சியம் மற்றும் போரான் அதிகமாக இருப்பதால் எலும்புகளுக்கு நல்லது. ஐந்து. இரத்தச் சிவப்பணிகளை அதிகரிக்கும். இதில் இருக்கும் இரும்புச்சத்து அயன் இரத்தஹீனமையை அனீமியா குறைக்க உதவும். ஆறு. இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும். பொட்டாசியம் அதிகம் இருப்பதால் உயர் இரத்த அழுத்தத்தை சமநிலைப்படுத்த உதவும். ஏழு. இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். கொழுப்பு மற்றும் கொழுப்பு சேர்க்கை கொலஸ்டரால் குறைக்க உதவுகிறது. எட்டு. தோல் ஆரோக்கியத்திற்கு பயன்படும். ஆன்டிஆக்சிடென்டுகள் அதிகமாக இருப்பதால் தோலை இளமையாக வைக்க உதவும். ஒன்பது. நரம்பு இயக்கத்தை வளர்க்கும். மெக்னீசியம் மற்றும் பொட்டாசியம் நிறைந்துள்ளதால் நரம்பு ஆரோக்கியத்திற்கு உதவுகிறது. பத்து. நீர் இழப்பை தடுக்க உதவும். உடலில் தேவையான ஈரப்பதத்தை நிலைப்படுத்தி நீர் இழப்பை குறைக்கும்.